ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருவாதிரை நோன்பு வந்து என்னைக்கு வருது, எப்படி விரதம் இருக்கணும், அன்றைய தினத்தில் வந்து நாம் வந்து எந்த நேரத்தில் வந்து சாமி கும்பிடணும், மேலும் தாலி சரடு வந்து எந்த நேரத்தில் மாற்றணும்னு சொல்லி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதோடு மட்டுமல்லாத பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் வந்து திருவாதிரை நோன்பு வந்து எப்போ ஆரம்பிக்குதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? ஜனவரி இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் வெள்ளிக்கிழமை அன்று இரவு எட்டு மணி நாலு நிமிஷத்துக்கு தொடங்கி ஜனவரி மூன்றாம் தேதி மாலை ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம் வந்து இருக்குதுங்க. நமக்கு வந்து ஜனவரி இரண்டாம் தேதி வந்து இரவு தான் ஆரம்பிக்குது. அதனால் வந்து ஜனவரி மூன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று தான் வந்து நாம் வந்து திருவாதிரை நோன்பு வந்து கொண்டாட வேண்டும். இந்த இந்த திருவாதிரை நட்சத்திரம் வந்து இரண்டு நாட்கள் வந்து இருக்குதுலாங்க. இரண்டு நாட்கள் இருந்தாலுமே வந்து நம்ம வந்து பௌர்ணமி எப்போ வருது, என்னைக்கு வருதுன்னு தாங்க நம்ம வந்து பார்க்கணும். பௌர்ணமி பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று மாலை வந்து ஆறு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு வந்து தொடங்குதுங்க. அதனால் வந்து வெள்ளிக்கிழமை வந்து முழு நிலவும் இருக்குது. அன்னைக்கு நாளில் வந்து திருவாதிரை நட்சத்திரமும் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலேருந்தே நீங்கள் வந்து விரதம் இருக்கிறதுக்கு வந்து தொடங்கலாம். அன்றைய வெள்ளிக்கிழமை அன்று வந்து சாமி கும்பிட நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா இரவு வந்து எட்டு டு ஒம்பது மணிக்கு நீங்கள் வந்து நீங்கள் வந்து சாமி கும்பிடலாம். அப்படி இல்லைங்க, நான் வந்து சனிக்கிழமை தான் காலையிலே எழும்பி விரதம் இருந்து வந்து நான் வந்து சாமி கும்பிடுவேன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து காலையில் வந்து பதினோரு மணிலேருந்து மத்தியானம் வந்து ரெண்டு மணிக்குள்ள வந்து நீங்கள் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து மூணு மணிக்கு மேலே வந்து பௌர்ணமி திதி வந்து முடிஞ்சிருது. அதனால் வந்து அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சாமி கும்பிடுறது நல்லது. அதனால் வந்து ஜனவரி மூன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று வந்து காலை பதினோரு மணிலேருந்து இரண்டு மணிக்குள்ள வந்து நீங்கள் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிருங்க. விரதத்தை வந்து எப்போ முடிக்கணும்னு சொன்னீங்கன்னா மாலை பொழுதுல வந்து சந்திர தரிசனத்தை வந்து பார்த்துட்டு தான் வந்து நீங்கள் வந்து விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளணும். விரதத்தை வந்து நிறைவு செய்யும் நேரத்தில் வந்து நீங்கள் வந்து தாலி சரடு வந்து மாற்றி கொள்ளலாம். யார் கையால் மாற்றிக்கொள்ளலாம்னு பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் வந்து கணவர் இருந்தனா வந்து அவங்க கையால் வந்து மாற்றிக்கொள்ளுங்கள். அப்படி இல்லைங்க, அவங்க வந்து வேலைக்கு போயிருக்காங்க, வர்றதுக்கு லேட் ஆகும்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து பெண்கள் வந்து நீங்களே வந்து உங்கள் தாலி சரடை வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கொள்ளலாம். அதில் வந்து எந்த விதமான ஒரு தப்புமே கிடையாது. ஆனால் வந்து அன்றைய நாளில் வந்து விரதம் இருங்கள். உபவாசமாக இருக்க முடிந்தால் வந்து அப்படி உபவாசமாக விரதம் இருங்கள். அப்படி எனக்கு இருக்க முடியலன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து கொஞ்சம் லைட் ஃபுட்டை சாப்பிட்டுட்டு வந்து நீங்கள் வந்து விரதம் இருங்க. அப்படி இல்லைன்னா வந்து பால் பழம் சாப்பிட்டு கூட நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். அன்றைய தினத்துல வந்து முடிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக வந்து சிவ ஆலயத்திற்கு சென்று வந்து சிவபெருமானை வந்து வழிபாடு செய்யுங்கள். மேலும் இந்நாளில் வந்து சிவபெருமானுடைய பாடல்கள் எல்லாமே பாராயணம் பண்ணுங்கள். அப்படி எனக்கு பாடல்கள் பாராயணம் பண்ண தெரியாதவர்கள் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயங்கிற சிவபெருமானுடைய மந்திரத்தை வந்து காலையில் நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். அதே போல் வந்து விரதத்தை முடிக்கும் போது வந்து நூற்றி எட்டு முறை சொல்லி வந்து நீங்கள் வந்து இறை வழிபாடு வந்து செய்யுங்கள்.
இவ்வாறு திருமணமான பெண்கள் வந்து விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்வதால் உங்களுடைய கோரிக்கைகள் அத்தனையும் நிறைவேற்றி தருவார் நம்மளுடைய சிவபெருமான். நீங்க வந்து எந்த ஒரு கடவுளை வணங்கினாலும் வந்து எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் வந்து கடவுள் நமக்கு இதை நிறைவேற்றி தந்துட்டாருங்கிற ஒரு நம்பிக்கையில வந்து நீங்க வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் விரைவில் வந்து நிறைவேறும். இந்த திருவாதிரை நாளில் வந்து உங்க வீட்டில் வந்து மாலை நேரத்தில் வந்து ஒரு மூணு சுமங்கலி பெண்கள் அப்படி இல்லைன்னா ஒரு அஞ்சு சுமங்கலி பெண்கள் வந்து வீட்டுக்கு வர வச்சுட்டு அவங்களுக்கு உண்டான சுமங்கலி பொருட்களை வந்து நீங்கள் வந்து தானம் பண்ணலாம். மஞ்சள் குங்குமம் கொடுக்கலாம், பூ கொடுக்கலாம், முடிஞ்சவங்க ப்ளவுஸ் பீட் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஒரு புடவை எடுத்து கூட நீங்கள் வந்து கொடுத்து கூட நீங்கள் வந்து திருவாதிரை நோன்பு விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் திருவாதிரை நோன்பு அன்னைக்கு வந்து திருமணமான பெண்கள் வந்து விரதம் இருந்து தாலி சரடை வந்து மாற்றிக்கொள்ளணும். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.